உலகக்கோப்பை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு பரிசுத் தொகை இத்தனை கோடிகளா? உலகக்கோப்பை 2025 வென்ற இந்திய மகளிர் அணிக்கு எவ்வளவு பரிசுத் தொகை வழங்கப்படும்? இரண்டாம் இடம் பிடித்த தென்னாப்பிரிக்கா மற்றும் மற்ற அணிகளுக்கு எவ்வளவு கிடைக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். மகளிர் 50 ஓவர் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை 52 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி முதன் முறையாக கோப்பையை தட்டி தூக்கி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. செபாலி வர்மா 78 பந்தில் 87 ரன்கள் அடித்து அதிரடியாக ஆடியும், தீப்தி சர்மாவின் ஆல்ரவுண்டர் 58 ரன்கள் மற்றும் 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் செயல்திறனாலும் பெண்கள் கிரிக்கெட்டில் இந்திய அணி பெரும் சாதனை படைத்துள்ளது. ஆண்கள் மிஞ்சும் வகையில் தன்னம்பிக்கை விடாமுயற்சியுடன் போராடி கோப்பையை வென்ற நமது வீராங்கனைக்கு பிரதமர் மோடி முதல் நாடு முழுவதும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பிரபலங்களும் வாழ்த்து மழை பொழிந்து வருகிறார்கள். நடப்பு உலகக்கோப்பையில் ICC அறிவித்துள்ள மொத்த பரிசுத் தொகை 13.88 மில்லியன் அமெரிக்க டாலர்கள், இந்திய மதிப்பில் 122.5 கோடி ஆகும். இது இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமாகும். முதல் உலகக்கோப்பையை தட்டி தூக்கி இந்திய அணிக்கு 4.48 மில்லியன் அமெரிக்க டாலர்கள், இந்திய மதிப்பில் 39.55 கோடி பரிசுத் தொகை ICC வழங்கியுள்ளது. இது முந்தைய உலகக்கோப்பை தொடரை விட 3 மடங்கு அதிகமாகும். இறுதிப் போட்டியில் தோல்வியுற்று இந்தியாவிடம் கோப்பையை பறிகொடுத்து இரண்டாம் இடத்தை பிடித்த தென்னாப்பிரிக்க அணிக்கு 2.2 மில்லியன் டாலர்கள், இந்திய மதிப்பில் 19.77 கோடி பெற்றுள்ளது. இது முந்தைய உலகக்கோப்பை இரண்டாம் இடம் பிடித்த அணியை விட 273% அதிகமாகும். அரையிறுதிப் போட்டிகளுடன் வெளியேறிய இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் தலா 1.12 மில்லியன் டாலர்கள், 9.89 கோடி சம்பாதித்துள்ளது.